சிறைச்சாலை நினைவுகள் தொடர் மூன்று. இப்போதைக்கு மூணு பேர் தான் சார். அவங்கள விடுதலை செய்யணுமாம். ஈவினிங் ஆகுறதுக்குள்ள இறங்கிடுவானுங்க. கூரை மீதிருப்பவர்கள் கைதிகள் என்பதை அதிகாரியின் தொலைபேசி அழைப்பு உறுதி செய்தது. இது குறித்த மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்வதில் இருந்த ஆவல் என்னை வேலை செய்ய விடவில்லை. யாரிடமாவது கேட்டறிய வேண்டும் என்ற, ஆனால் பக்கத்தில் இருப்பவரோ உயரதிகாரி, அவரது தோற்றம் பார்க்கும்போது கடுகடுப்பானவராக இருப்பாரோ என்ற எண்ணம் எனக்குள் தயக்கத்தை ஏற்படுத்தியது. எனவே கேள்வி கேட்டால் சில நேரம் வம்பை விலை கொடுத்து வாங்கிய நிலை ஏற்படக்கூடும் என்ற பயம் இயல்பாக வந்து என்னை அச்சுறுத்தி கொண்டிருந்தது. எங்கே போய்விடப் போகிறோம், எப்படியும் எல்லா கேள்விகளுக்கும் விடை கண்டுவிடலாம் என்ற நம்பிக்கை மனதை தேத்திக் கொள்ள உதவியது. நேரம் பனிரெண்டை நெருங்கிவிட்டது. அப்போதைக்கு எமக்கு வழங்கப்பட்ட பகுதிக்குரிய பணியும் பூர்த்தியாகிவிட்டது. கோவைகளுடன் பிரதான மண்டபத்துக்குச் சென்றோம். பிரதான கணக்காளரிடம் கோவையை ஒப்படைக்க அதனை பெற்றுக்கொண்டு சரிபார்த்து குறைகளை சுட்டிக்காட்டிவிட்டு அடுத்த பகுதிக்கான கோவையை எம்மிடம் நீட்டினார். எனினும் அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் ஜும்மா தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டிய தேவை எனக்கு இருந்தது. அதற்கான நேரமும் நெருங்கிவிட்டது. எனவே கணக்காளரிடம், சார், பள்ளிக்கு போக வேண்டும் என்றேன். ஓ, அப்படியா, கொஞ்சம் பொறுங்கள் என்று கூறி அதிகாரி ஒருவரை அழைத்து என்னை வெளியில் அழைத்துச் செல்ல உத்தரவிட்டார். என்னை அழைத்து வந்த அதிகாரி இனிப்பானதொரு செய்தியை இவ்வாறு சொன்னார். இங்கு கூட ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. வழிபாடு நடத்துவதற்காக ஒரு மௌலவியும் இருக்கிறார். பொறுப்பதிகாரி அனுமதித்தால் இங்கேயே தொழுது கொள்ளலாம். அது உங்களுக்கு வித்தியாசமான அனுபவத்தை தரலாம் அல்லவா என கூறி என்னை பொறுப்பதிகாரியிடம் அழைத்துச் சென்றார். இன்றைய ஜும்மாவிற்கான அனுமதி கிடைத்துவிடுமென்றால் சிறைச்சாலையின் உட்பகுதியில் கைதிகள் நடமாடும் இடங்களை பார்வையிட அவகாசம் கிடைத்துவிடும் என்பதுடன் சிறை கைதிகளுடன் ஒரு ஜும்மா தொழுகையில் பங்கு கொண்ட அனுபவத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நினைக்கும் போதே புல்லரித்துக் கொண்டது மட்டுமன்றி எந்தவித மறுப்புமின்றி அனுமதி கிடைக்க வேண்டும் என எனது மனது இறைவனை வேண்டிக் கொண்டே இருந்தது. பொறுப்பதிகாரியிடம் அனுமதி பெற்றுக்கொள்ள அவரது காரியாலயத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தோம். அவர் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தது தெரிந்தது. அவர் எம்மை நெருங்கி வர என்னுடன் வந்த அதிகாரி சல்யூட் மரியாதை செலுத்தி நேராக நின்று கொண்டார். பொறுப்பதிகாரி கூரையில் இருப்பவர்கள் குறித்து அதிகாரியிடம் வினவினார்.
தற்போது ஏழு பேர் ஏறியிருப்பதாக பதிலளிக்கப்பட்டது. அதன் பின் அவரை சிறிது தூரம் தனியாகவே அழைத்துச் சென்றார். ஏதோ சில அறிவுரைகளை வழங்கியிருப்பார் என்பதை அவர்களது பாவனை உணர்த்தியது. அவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளும் சிந்தனையை விடவும் எனக்கு அனுமதி கிடைக்குமா என்ற அச்சம் என்னை ஆட்கொண்டிருந்தது. கைதிகள் குறித்த இந்த குழப்பமான சூழ்நிலையை காரணம் காட்டி அவரை எங்காவது போய் தொழுதுவிட்டு வரச் சொல்லுங்கள் என்று சொல்வதற்கான சாத்தியப்பாடுகளே அதிகமாக இருந்தன. அதோ இப்போதுதான் என்னை சுட்டிக்காட்டியவாறு கதைப்பதை உணர்கின்றேன். பொறுப்பதிகாரி என்னை மேலிருந்து கீழ் நோக்கி இருமுறை பார்வையிட்டார். அவரது பார்வை என்னை வாட்டி வதைத்தது. அவர் என்னை பார்ப்பதை நான் அவதானிப்பதாக காண்பித்துக் கொள்ளாமல் இருப்பதில் எனது கவனத்தை குவித்துக் கொண்டேன். சுமார் ஐந்தே நிமிடங்கள் நீடித்த அந்த உரையாடல் மணிக்கணக்காக நீடிப்பதாய் உணர்ந்தேன். இருவரது உரையாடலும் முடிந்துவிட்டது. அதிகாரி என்னை நோக்கி நடந்து வருகின்றார். எனக்கான அனுமதி கிடைத்ததா இல்லையா என்பதை அவரது முகபாவனையை வைத்து என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. காரணம், அப்படி உணர்ந்து கொள்ளும் திறமை எனக்கில்லை. அதிகாரி எனக்கு அருகில் வந்து ஜும்மா தொழுகைக்கான அனுமதி கிடைத்துள்ளது என்ற இனிப்பான செய்தியை அறிவித்தார். அந்த புதிதான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள என்னை அவர் அழைத்துச் செல்லலானார். சமையலறை, உடல் பயிற்சி நிலையம், சலூன், தியான மண்டபம், தையல் வேலைத்தளம், லொண்டரி, கரப்பந்தாட்ட மைதானம், பௌத்த வணக்கஸ்தலம், எகலே போல குமாரி ஹாமியின் அடக்கஸ்தலம், குளியல் தடாகம், தூக்கு மேடை, தேங்காய் எண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலை என்பவற்றை கடந்து பள்ளிவாசலை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தோம். மேற்குறிப்பிட்ட இடங்கள் ஒவ்வொன்றும் சில சம்பவங்களுடனும் வரலாற்று பின்னணிகளுடனும் தொடர்புபட்டிருப்பதால் அவை குறித்தும் ஒவ்வொன்றாக அவ்வப்போது விவரிக்க நினைக்கின்றேன். கைதிகளுக்கு உணவு பரிமாறும் இடம் கூட அந்த வழியில்தான் இருந்தது. நேரம் பனிரெண்டு என்பதால் பகலுணவு பரிமாறப்பட்டு கொண்டிருந்தது. சுமார் இரண்டாயிரம் கைதிகள் ஒரே வரிசையில் தட்டுடன் காத்து நிற்கும் காட்சி நான் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பார்த்த அனர்த்த நிவாரண பங்கீட்டு வரிசைகளை மனக்கண் முன் கொண்டு வந்து நிறுத்தியது. அதனுடன் ஒப்பிடும்போது இங்கு ஒரே ஒரு வித்தியாசத்தை உணர முடிந்தது. இந்த வரிசைகளில் எந்தவிதமான பதட்டமும் இருக்கவில்லை. வரிசையை தாண்டிச் செல்வோரும் இல்லை. அவ்வாறு நடைபெறுமானால் அப்படிப்பட்டவர்கள் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை அனைவரும் அறிந்திருந்தார்கள்.